ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரிஷப ராசி மாசி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் பதினோராவது மாதம் மாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த மாசி மாதம். மாசி மாதம் அப்படிங்கிறது மாசி மாதம் சிவராத்திரிக்கு சிறப்பு. மாசி மாதம் மூணாம் தேதி மகா சிவராத்திரி. எல்லா மாசமும் சிவராத்திரி வரும், ஆனா மாசி மாசம் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. அன்றைய தினம் நாலு ஜாமமும் சிவபெருமானை நினைத்து இரவு முழுவதும் கண் விழித்து பூஜை செய்ய வேண்டும். அதாவது விழிப்போடும் விழிப்புணர்வோடும் இருந்து சிவபெருமானை தியானம் செய்ய வேண்டும். சிவபெருமான் வழிபாடு விழிப்போடு இருந்து அன்று செய்யும் பொழுது மகா சிவராத்திரி அன்று அவர்களுக்கு அவர்களுடைய அனைத்து விதமான பாவங்களும் தோஷங்களும் விலகும். அவர்களுக்கு சிவலோக பிராப்தி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக அன்றைய தினம் சிவ வழிபாடு விழிப்போடும் விழிப்புணர்வோடு இருந்தும் செய்யக்கூடிய நாள். அடுத்ததா மாசி மாசம் ஐந்தாம் நாள் மௌனி அமாவாசை. அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பது சிறப்பு. நம்ம வார்த்தைகளால செய்த பாவங்கள் வந்து அன்றைய தினம் மௌன விரதம் இருக்கும் பொழுது நம்மளுடைய வார்த்தைகளால் செய்த பாவங்கள் விலகும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா மாசி மாசம் பதினெட்டாம் நாள் மாசி மகம். அதாவது பார்த்தீங்கன்னா மறந்த திதியை மகத்துல கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா திதி நம்ம சில டைம் மறந்து போவோம். ஏன்னா திதி ஒரே தேதி தேதியில வராது. Tamil மாசத்துல ஒரே தேதியில வராது. அதாவது முன்னவும் பத்து நாள் முன்னாடி வரும், பத்து நாள் பின்னாடி வரும். அதனால அந்த திதியை சில பேர் விட்டுடுவாங்க. அப்படி அந்த மாதிரி மறந்த திதியை மகத்துல கொடுக்கறது சிறப்பான நாள். முன்னோர்களுக்கு திதி சர் தர்ப்பணம் செய்வதற்கு மாசி மகம்ங்கிறது மிக அற்புதமான நாள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாசம் முப்பதாம் நாள் காருடையான் நோன்பு. அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பாள் வழிபாடு செய்வதும் சத்திரிய சத்தியவான் சாவித்திரி கதையை பாராயணம் செய்வதும் தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சத்தியவான் சாவித்திரி சாவித்திரி வந்து த யமன்கிட்ட இருந்தே தன்னுடைய கணவர் சத்தியவானுடைய உயிரை மீட்டாங்க இல்லையா? அப்ப அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பாள் வழிபாடும் சத்தியவான் சாவித்திரி கதை படிப்பதற்கு படிப்பவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்திலே ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு தன குடும்பம் வருமான ஸ்தானத்துல குரு இருக்கார். ஆனா ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு, எனக்கு பொருளாதார சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, சுபகாரியங்கள்லாம் தடைகள் இருக்கு அப்படின்னா குரு வக்கரகதியில இருந்தார். இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார், வக்கர முடிவு அடைகிறது. அப்ப நேர்கதிக்கு வரப்போகிறார். அது ஒரு பெரிய யோகம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அப்ப ரெண்டாம் இடத்துல வாக்கு தனம் குடும்பம் வருமானம் வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதம் இந்த மாதம். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால இந்த மாதம் குருத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு யோக பலன்களை, குரு பெயர்ச்சி வரைக்கும் யோக பலன்களை, பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சியை, அனைத்து விதமான சுபகாரியங்களையும் நடத்தும். அதாவது வீடு கட்டுறது, காது குத்துறது, கல்யாணம், இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் காரிய தடைகள் எல்லாம் விலகி காரியங்கள் மிகவும் அற்புதமாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஆரம்பமாக இருக்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். உங்க ராசிநாதன் சுக்கிரன். உங்க ராசிக்கும் ஆறாம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்? உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடம் பதினேழாம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்கிறார். பதினொ பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப பத்தாம் இடத்துல ராசிநாதன் சஞ்சரிக்கிறது உங்களுக்கு தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, உங்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியல் சம்பந்தமான பதவி, ஓ அதாவது பார்த்தீங்கன்னா எங் எங்க இருக்கீங்களோ அதை அனுசரித்து ஒரு பதவி அல்லது பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் நடக்கும். இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துல போய் உச்சமாயிடுவார். சனியோடு சேர்ந்து உச்சமாக போகிறார். அப்ப பாத்தீங்கன்னா ராசிநாதன் உச்சம் பதினொன்னாம் இடத்துல, கோடியிலே ஒருவனுக்கு ராசி உச்சத்திலே, பதினொன்னாம் இடத்துல அதுவும் உச்சம். அப்ப பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம். அப்ப நினைத்த காரியங்கள் நடக்கும், மூத்த சகோதர வழி அனுகூலங்கள். அதே போல பாத்தீங்கன்னா எதை தொட்டாலும் லாபகர மனிதராக மாறக்கூடிய மாதமாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் அமைய போகிறது. லா ஆஃப் அட்ரஸ், நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கக்கூடிய மாதம், அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய மாதம், பெண்களால் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய மாதம், பெண்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதம் இந்த மாதம், காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய மாதம், க கரு உண்டாகக்கூடிய மாதம், இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய மாதம். ஏன்னா சுக்கிரன் பதினொன்னாம் இடத்துல ராசிநாதன் உச்சமாக போகிறார் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாகிய புதன். புதன் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். வக்கரகதியில சஞ்சரித்தாலும் பத்தாம் இடத்துல புதன் சஞ்சரிப்பது யோகம். ரெண்டாம் இடங்கிறது வாக்கு, தன, குடும்பம், வருமானம். அப்ப தொழில் ஸ்தானத்துல புதன் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, கமிஷன், ஏஜென்சி, ஆசிரியர், வக்கீல் இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அதே போல பாத்தீங்கன்னா ஸ்டேஷனரி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு யோகமா அந்த கடை வியாபாரம் பெருகக்கூடிய மாதம். ஐந்தாம் இடத்து அதிபதி பத்துல இருக்காருன்னா தொழில் சம்பந்தமான, அதாவது பத்தாம் இடங்கிறது பதவி, அஞ்சாம் இடங்கிறது பதவி. அதாவது அரசியல்லையோ அல்லது நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க அது அனுசரிச்சு உங்களுக்கு பதவி அல்லது பொறுப்பு, ஏதாவது ஒரு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு மிக அற்புதமாக பிரகாசமாக இருக்கிறது இந்த மாதம் மாசி மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடம், வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்து அதிபதி சூரியன் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடத்துல ரா சூரியன் சஞ்சரிக்கிறார்னா அவர் திக்பலமா சஞ்சரிக்கிறார்னு அர்த்தம். குரு பார்வையோட சஞ்சரிக்கிறார். அப்ப பத்தாம் இடம் வலுவடைகிறது. பத்து பத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அதாவது பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, மாமியார் வழி அனுகூலங்கள், அவர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, இந்த அரசு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரியான யோக பலன் மிக அற்புதமாக நடைபெறுகிறது. ஏன்னா திக்பலம் அடைகிறார். அடுத்ததா உங்க ராசிக்கு ஏழாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பதினொன்னாம் தேதி வரை. பொதுவா ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். பன்னிரெண்டாம் இடம்ங்கிறதும் உங்களுக்கு மறைந்து வாழ்தல். அப்ப பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். பாஸ்போர்ட் கிடைக்கிறது, விசா கிடைக்கிறது, தொழில் சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா வேலைக்காக வேலைக்காக செல்லக்கூடிய அமைப்பு, கல்விக்காக படிப்பதற்காக வெளிநாடு, இந்த மாதிரி வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் எல்லாம் மிகச் சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம். பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் அவரும் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் குரு பார்வையோட. பத்துல சூரியன், பத்துல செவ்வாய், பத்துல ராகு, பத்துல புதன், பத்துல சுக்கிரன், இந்த மாதிரி பத்தாம் இடமே இந்த மாதம் வலுவடைகிறது. மிக சிறப்பாக வலுவாக இருக்கிறது. அப்ப பதவி கிடைக்கக்கூடிய மாதம், பொறுப்பு கிடைக்கக்கூடிய மாதம், உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய மாதம், மாமியார் வழி உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதம். ஆக பத்தாம் இடம் வலுவடைகிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய மாதம், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமை மாதம், தொழிலிலே அமோக லாபங்கள், தொழிலை விரிவுபடுத்தக்கூடியது, தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய மாதம், தொழில் சம்பந்தமான பிரம்மாண்ட வளர்ச்சி. அதுல அடுத்ததா உங்களுக்கு பதவி உயர்வு, பதவி பொறுப்பு, இந்த மாதிரி அரசியல்ல வெற்றி, இந்த மாதிரியான யோகங்களை தரக்கூடிய மாதமாக மாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். அதுலயும் ஹைலைட்டா குரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வாக்கு தனம் குடும்பம் வருமான ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால அது அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.